ஓம் சாமியே சரணமையப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. ஓம் சாமியே சரணமையப்பா. இன்று 1/11/2025 வடசபரி ஐயப்பன் கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பெருந்திரளான பக்தர்கள் மாலை அணிவதற்கு கோயிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். சாமியே சரணமையப்பா. வடசபரி ஐயப்பன் கோயில் 10 வயதுக்கு உட்பட்ட சிறுமியர்கள் படியேறும் பொழுது தவறாது தங்களது வயது proof, ID proof, Aadhaar, school ID என்பவற்றை தவறாது எடுத்துட்டு வர வேண்டும். நன்றி.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலையில் அமைந்துள்ளது. இது உலகிலேயே அதிக பக்தர்கள் ஆண்டுதோறும் வந்து செல்லும் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். இதன் சிறப்பம்சங்கள் பல உள்ளன. தத்துவம் தத்வமசி தாட்வாம் அசி. சபரிமலை சன்னிதானத்தில் மேற்கூரையின் அருகே தத்வம்சி என்ற மகா வாக்கியம் பொறிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள், நீ எதை தேடி வந்தாயோ அது நீயாகவே இருக்கிறாய் என்பதாகும். இது மனிதன் தன்னுள்ளேயே இறைவனை தேட வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. 18 படிகள். சபரிமலைக்கு செல்பவர்கள் கடும் விரதத்திற்கு பிறகு 18 புனித படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு படியும் வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளையும் குணங்களையும் குறிப்பதாக நம்பப்படுகிறது. மண்டல விரதம். இது பொதுவாகவே ஒரு மண்டல காலம் எனப்படும் 41 முதல் 48 வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தின் முக்கிய கருத்துக்கள் மற்றும் சிறப்புகள். 41 நாட்கள் விரதம். ஒரு மண்டல விரதம் இருப்பதன் நோக்கம் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்துவதாகும். இது பக்தரின் வாழ்வில் ஒரு ஒழுங்குமுறையை ஏற்படுத்தி நல்ல பழக்கங்களை உருவாக்க உதவுகிறது. பிரம்மச்சரியம். விரத காலங்களில் இல்லற இன்பங்களை துறந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். இது ஐயப்பன் யோக நிலையில் அமர்ந்திருப்பதன் தத்துவத்தை உணர்த்துகிறது. புலன் கட்டுப்பாடு. கோபம், பொய் பேசுதல், சண்டை, ஆசைகள் போன்ற தீய குணங்களை தவிர்த்து மனதையும் வாக்கையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். பழக்க வழக்கங்களை நிறுத்துதல். மது, புகையிலை, மாமிசம் போன்றவற்றை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். சமத்துவம் மற்றும் பக்தி, ஈக்குவாலிட்டி அண்ட் டிவோஷன். சுவாமி சரணம் மாலை அணிந்த பக்தர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சுவாமி என்று அழைத்துக் கொள்கின்றனர். இதன் மூலம் ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் என்று வேறுபாடுகள் நீங்கி எல்லோரும் ஐயப்பனாகவே பார்க்கப்படுகிறார்கள். கருப்பு ஆடை. கருப்பு, நீலம் அல்லது காவி ஆடை அணிவது உலகியல் பற்றுதல்களில் இருந்து விடுபட்டிருப்பதையும் துறவரத்தின் எளிமையையும் குறிக்கிறது. பாத யாத்திரை. காலணிகள் இல்லாமல் நடைப்பயணம் மேற்கொள்வது உடலுக்கு வலிமையும் ஆன்மாவுக்கு உறுதியும் தருகிறது.
ஆன்மீக உயர்வும் தத்துவமும், ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் அண்ட் பிலாசபி. மாலை அணிதல். குருசாமியின் கையிலோ அல்லது தாயின் ஆசியுடனோ மாலை அணிவது விரதத்தை தொடங்குவதை குறிக்கிறது. ஐயப்பனின் டாலருடன் கூடிய மாலை ஐயப்பன் நம்முடன் இருக்கிறார் என்ற உணர்வை தருகிறது. இருமுடி. நெய்யை நிரப்பிய தேங்காயை முன்பகுதியிலும் பிற பூஜை மற்றும் காணிக்கை பொருட்களை பின்பகுதியிலும் வைத்து குருசாமியால் இருமுடி கட்டப்படுகிறது. நெய் தேங்காய் என்பது ஜீவாத்மாவை குறிக்கிறது. அதை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வது ஆன்மா பரமாத்மாவுடன் இறைவன் கலப்பதை குறிக்கும் தத்துவமாக உள்ளது. மகர ஜோதி. மண்டல பூஜைக்கு பிறகு மகர சங்கராந்தி அன்று பொன்னம்பலமேட்டில் தெரியும் மகர ஜோதி தரிசனம் மிகவும் விசேஷமானது. பிரசாதம். சபரிமலையில் வழங்கப்படும் அரவணை பாயாசம் மற்றும் அப்பம் ஆகியவை மிகவும் புகழ்பெற்ற பிரசாதங்களாகும். சபரிமலை ஐயப்பன் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் 18 மலைகளுக்கு நடுவே சுமார் 914 மீட்டர் 3000 அடி உயரத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. இது சேரர்களின் வழிபாட்டு தலமாக சங்க காலத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தத்துவமசி உணர்வு. கடும் விரதம், தியானம், சரண கோஷங்கள் மூலம் பக்தன் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு சன்னிதானம் ஏறும்போது நீயே அது என்ற ஐயப்பனின் தத்துவத்தை உணர்கிறான். சபரிமலை விரதம் என்பது வெறும் சடங்காக இல்லாமல் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தி அவனை உள்ளுக்குள் மாற்றும் ஒரு பயிற்சி முறையாக, யோக நெறியாக கருதப்படுகிறது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் 3 தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு 18 படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலைக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வது போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றார்கள். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகபுரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலில் உள்ளன. கோவிலின் கொடிமரம் என்பது ஒற்றை துண்டு 40 அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே 125 அடி 100 அடி உயரம் உள்ள ஒரு தியான மண்டபம் உள்ளது.
மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகின்றனர். இம்மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளால் கட்டப்பட்டுள்ளது. திருவிழா நாட்களில் சுவாமியினை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இக்கோவிலில் விழா காலங்களில் திருவிழா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து ஐயப்பனை தரிசனம் செய்தனர். pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
சுவாமியே, வாவரின் தோழரே, கருப்பண்ண சாமியே, பெரிய கடுத்த சாமியே, சிறிய கடுத்த சாமியே, வன தேவதை மாயே, துர்கா பகவதி மாறே, அச்சன்கோவில் அரசே, அநாத ரட்சகனே, அண்டியோரை ஆதரிக்கும் தெய்வமே, ஆரியங்கா வையாவே, அன்னதான பிரபுவே, ஐயப்ப தெய்வமே, ஊமைக்கு அருள் புரிந்த ஈசனே, ஊழ்வினை அகற்றோனே, ஊக்கம் அளிப்பவனே, ஒப்பில்லா மாணிக்கமே, மணிகண்ட பொருளே, மனசஞ்சலங்களை நீக்கோனே, ஐயங்கள் தீர்ப்பவனே, ஐந்து மலைக்கு அதிபதியே, ஐந்து மலை வாசனே, நெய் அபிஷேக பிரியனே, கற்பூர பிரியனே.